பேசுறவனா இருந்தா போய் உன் அண்ணனுங்க தேடி பொழைச்சிக்கோ.
ஏன் எங்க அண்ணன் கிட்ட பொழைக்கிறதுக்கு நீ எதுக்கு கட்டினு வந்த? யாருக்கு நக்கிறது கட்டினு வந்த? எங்க அண்ணன் இதுக்காக கட்டினு வந்த?
ஏய், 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 ஏதாவது தப்பு தண்டா பேசுன நீ அவ்வளவுதான் மகனே.
ஆ, எங்க அண்ணன் கிட்ட பொழைக்கிறதுக்காக கட்டினு வந்தியா? வா.
நீ
அவங்க தான் கதையை சொல்லுன்ட்டாங்க. நான் கம்முன்னு உக்காந்துக்கிறேன். கம்முன்னு கதையை சொல்லு, என்னத்துக்கு எங்கிட்டு வாரீங்க?
உங்ககிட்ட இதா
இத என்னதான் இருந்தாலும் சாப்பாடு எவ்வளவு சாப்பாடு போட்டாலும் உப்பு தான் டேஸ்ட்.
அவங்களுக்கு அவங்களுக்கு நாம என்ன பண்ண?
அதுக்கு பப்புன்னு நாடகத்துக்கு ஒரு உப்பு மாதிரி, அந்த டேஸ்ட் மாதிரி. அவன் இருந்தாதான் சிரிக்காம எல்லாத்துக்குமே கதை சொல்லாம எல்லாத்துக்கும் ஒரு இதாக்கும்.
சரி, அதனால உன்னை பற்றி என்னை பற்றி பேசுவதாக இருந்தால் இந்த நேரம் போதாது.
போதாது.
என்னை தேடி யார் வருகிறார்களோ பார்க்கலாம்.
ஓஹோ.
அமரலாவா சுவே ஜெயம் சுபம் ஜெயம்.
ஆ.
காலோடு கால் தட்டி கலைத்து வரும் மக்களுக்கு பாலோடு அன்னமும் பகிர்ந்தளிக்க குணம் வேண்டும்.
ஆய்.
அப்பேற்பட்ட நீர்வளம் நிலவளம் பயிர்வளம் தலைத்தோங்கியமான நகரம் இதே நமது.